அம்மா அம்மா உங்களை தான். ஏமா
ஏயா என்ன பார்த்தா உனக்கு அம்மா மாதிரி தெரியுதா?
அதுலம்மா வந்து
என்னையா மறுபடியும் அம்மாங்கிற?
சும்மா ஒரு மரியாதைக்காக தான் சொன்னேன்.
சரி, என்ன விஷயம்?
இந்த வேட்டவலம் கிராமத்துக்கு எப்படி போகணும்?
வேட்டவலமா? நான் அங்கதான் போறேன், பின்னாடியே வா. ஆமா, வேட்டவலத்துல யார் வீட்டுக்கு போகணும்?
இந்த ஊருக்கு நான் புதுசா வந்திருக்க வாத்தியாரு.
என்னது வாத்தியாரா? ஐயோ, நீங்க வாத்தியாருன்னு தெரியாம உங்ககிட்ட மரியாதை இல்லாம பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க சார்.
அப்படி ஒண்ணும் நீ தப்பா பேசலையாம்மா?
நீங்க தசபுசன் ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ்ல பேசியிருந்தா ரொம்ப படிச்சவரு, பட்டணத்துல இருந்து வந்திருக்காருன்னு தெரிஞ்சுட்டு இருப்பேன். நீங்க வேஷ்டியை கட்டிக்கிட்டு தமிழ்ல பேசவே ஏதோ கிராமத்துல இருந்து வந்திருக்கீங்கன்னு நினைச்சிட்டேன்.
அப்போ இங்கிலீஷ்ல பேசினா தான் நாட்டுல மரியாதை இருக்குன்னு சொல்ற.
ஆமா சார், படிச்சவங்கன்னா இங்கிலீஷ்ல தான் பேசணும், அப்பதான் மத்தவங்க மதிப்பாங்க.
அவ்வளவுதானே விடு. உங்க ஊர்ல எல்லா கிட்டையும் இங்கிலீஷ்லயே பேசி அசத்திடுறேன்.
அண்ணே, நீங்க நடுத்தெருவுக்கு வந்து போதாதுன்னு எங்க எல்லாரும் நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துட்டீங்களா அண்ணே?
அந்த பாவிகிட்ட அப்பவே சொன்னேன், வீட்டை இடிக்காதே இடிக்காதேன்னு. கேட்டானா ரெண்டு கண்ணு தெரியாத எண்ணெயில நடுத்தருவுல உட்கார வச்சுட்டான்.
ரெண்டு கண்ணும் தெரிஞ்ச நானே வெளியே உட்கார்ந்து இருக்கும் போது கண்ணு தெரியாத நாய் நீ வெளியே உட்கார்ந்த என்ன, உள்ள உட்கார்ந்த என்ன, எல்லாம் ஒண்ணுதாண்டி.
இந்த மாதிரி நாங்க எங்கனே போய் குடியிருக்கிறது?
எங்காவது குப்பை குழியில போய் குடியிருக்கடா. என்னமோ நான் வேணும்னு ஒண்ணு மாதிரி என்னையே நோண்டி நோண்டி கேக்குறீங்க. அந்த எச்சி பொறுக்கி நாய் பேச்ச கேட்டு நான் ஏமாந்துட்டேன். நான் என்ன சும்மாவா இருக்கிறேன்? ராத்திரில இருந்து அதை வலை போட்டு தேடுறேன், கிடைக்க மாட்டேங்குது. அது மாவன் கிடைச்சா இன்னைக்கு.
அட எசக்கே, நான் சொன்ன மாதிரி நீ வக்கீல் நோட்டீஸ் கொடு, அந்த ஆள் தானா பொண்ணு அனுப்புறான் பாரு. இந்த பெக்கர் பெல் பேச்ச கட்டவங்க இது வரைக்கும் யாரும் கெட்டு போனது இல்ல. எனக்கு நாலஞ்சு ஆபீசர் தெரியும், அவங்கள வச்சு இந்த காரியத்தை முடிச்சிடலாம். நான் சொல்ற கே ஐயோ
புடிக்கிறவன. ஏய், நீ எங்க போனாலும் விட மாட்டேன் மகனே.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் நிக்க மாட்டேன்.
உன் கால் ஒடிச்சு சூப் வச்சு குடிச்சிடுறேன். டேய், காலடியே அடிச்சு தரமட்டமாக்கிட்டியாடா.
ஐயோ பாருங்க,
அந்த
ஐயோ ஏமா ஐயோ,
விடாத. யாரு கை கிடைச்சாலும் விடாதீங்க, புடிச்சு கொடுங்க ஐயா. ஐயா பட்டக்காரர புடிங்க. டேய் நில்றா நில்றா டேய் நில்றா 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 டேய் நில்றா டேய்.
அப்பா, ஐயோ
ஓடுன சொறி புடுவேன்.
அண்ணா விட்டுருங்கண்ணா விட்டுருங்கண்ணா.
டேய், உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன்? என் வீட்டு தான் இடுக்கி வச்சேன், காலனியில் இருக்கிற எல்லா வீட்டையும் இடுக்கி வச்சிட்டியேடா. ஊருக்குள்ள நான் தலை காட்ட முடியாத அளவுக்கு பண்ணிட்டியேடா.
அண்ணா என் மேல தப்பு இல்ல அண்ணே, வந்தவங்க அரோகர இங்கிலீஷா என்னால புரிஞ்சுக்கவே முடியல. இல்லாட்டா இங்கிலீஷ் படிக்க நான் ஏமாறுவானா?
டேய், இனிமே உன் வாயிலிருந்து வந்தது இதுலயே போட்டுருவேன்.
Excuse me,
இப்பதானே சொன்னேன் இங்கிலீஷ் பேசக்கூடாதுன்னு.
நான் ஏன் பேசுறேன், இவர்ல பேசினாரு.
எவர்ரா?
இதா
excuse me, I am Sivaraman, coming from Madras.
என்ன
கவனிச்சீங்களா? அன்னைக்கு வந்தவங்க இதே மாதிரி இங்கிலீஷ் பேசி தான் கை கொடுத்தாங்க.
டே, அவங்க குழா சொக்காயெல்லாம் போட்டுட்டு சீப்பு இல்லடா வந்தாங்க.
திருட்டு பசங்க ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ட்ரெஸ்ல தானே வருவாங்க.
அப்படிங்கிற?
ஆமா, அன்னைக்கு தான் நான் ஏமாந்துட்டேன். இன்னைக்கு பாருங்க, உங்களை ஊரே பாராட்டு செய்யறேன். ஏ சார், நீங்க கவர்மெண்ட்ல இருந்து தானே வரீங்க?
எஸ்.
மக்களுக்காக பொது சேவை செய்யலாம்னு வந்திருப்பீங்களே.
எப்படி அவ்வளவு கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
எல்லாம் ஒரு அனுபவம் தானுங்க சாமி.
ஆஹா,
ஏன் சாமி இப்படி எத்தனை பேர் நீங்க கிளம்பி இருக்கீங்க?
இந்த மாவட்டத்துக்கு நாற்பத்தி ரெண்டு பேருக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. அவங்க எல்லாம் வெவ்வேறு ஊருக்கு போயிருக்காங்க. நான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன்.
ஓ, இதுக்கு ட்ரைனிங் எல்லாம் வேற கொடுக்குறாங்க சாமி.
டேய், திட்டத்தோட தான் கிளம்பி இருக்கானுங்க, இவனை விட்டக்கூடாது.
அண்ணா பேசாம இருங்க. நீங்க பிரசிடண்ட் தானே பாக்கணும்.
ஆமா,
வாங்க, என் கூட வாங்க வாங்க வாங்க.
ஆமா, யார் பாது?
நேத்துக்கு வந்தானுங்களே ஐம்பது ரூபா அந்த குரூப்.
ஓஹோ, அந்த பாட்டி.
சாமி நீங்க பாருங்க சாமி. திருட்டு படுவா, இன்னைக்கு நான் பொளந்து போடுறேன் அவனை பொளந்து.
ஏண்டி சனியனே, வீட்டுக்குள்ளே துப்புரியே, வெளியே போய் துப்ப வேண்டியது தானே?
யார் பாத்தி சனியா என்ன? என் வீடு சோத்த உட்கார்ந்துட்டு என்னைய சனியங்கிறியா? இது என் வீடு, நான் அப்படிதான் துப்புவேன். போ போ போ.
அப்படியே இடிச்சேனா?
இடிச்சிருவியா? என் கை பூ பறிக்குமா? ஐயோ ஐயோ, அடிக்கிறாளே கொல்றாளே, இங்க கேட்க ஆதி இல்லையா? ஐயோ. ஏண்டா டேய், மகள் சிம்பார்ந்து அண்ணன் மகளை அடிச்சு விரட்டிட்டேன். அவன் எங்க இட்லி கடை போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறான். எங்க தெருப்பறிக்கிறத பொறுக்கி கூட நடுவுல விட்டுட்டேன். அவன் என்னைய அடிக்கிறான், மிரட்டுறான். கேட்க மாட்டியா? கேட்க மாட்டியா?
சாவுற காலத்துல ஏன் லபோ திபோ அடிச்சுக்கிறேன்?
ஆமா, நாம தான் சாக போறேன். நீங்க எல்லாரும் முளை அடிச்சு அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்க போறீங்க.
வர்ற ஆத்திரத்துக்கு
கொல்றியா? கொல்லுடா கொல்லுடா, கொல்லு போட்டுறா கொல்லு போடுறா.
ஃபேமிலி ஃபைட்டா
வந்துட்டான்.
நாட்டாம செத்த அப்படி வர்றீங்களா? சின்ன மேட்டர். பஞ்சாயத்து
வீட்டு பஞ்சாயத்தை தீக்க முடியல, இவன் ஊர் பஞ்சாயத்தை தீக்க போறானா?
வாங்கோ, நானும் எத்தனையோ அக்கிரமத்தை பார்த்திருக்கேன், ஆனா இது மாதிரி ஒரு அக்கிரமத்தை பார்த்ததே இல்ல. பாத்தேடா பாத்தேடா, ஊருக்கு வந்த புது வாத்தியார என்ன பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. யார் யா இவர் இப்படி எல்லாம் பண்ணது? வேற யாரு பண்ணுவா? அந்த வெட்டியானும் நாவீனும் பையனும் தான். எங்கடா அவனுங்க? எங்க இருந்தாலும் அவனுங்களை புடிச்சு இழுத்துட்டு வா.
அதை கொண்டாந்து கட்டி போட்டு வச்சிருக்கேன் சாமி.
அவனுங்க தோலை உரிச்சிடுற இன்னைக்கு.
ஐயோ அம்மா.
ஏண்டா உங்க மனசுல என்ன வேணா நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க திருந்தவே மாட்டீங்களா? ஊருக்கு புதுசா வந்த வாத்தியார இப்படி கண்ணு மண்ணு தெரியாம அடிச்சிருக்கீங்க.
ஐயோ நான் இல்ல சாமி.
இன்னும் நான் இல்ல.
அவனை விட்டுட்டு என்ன அடிக்கிறீங்களே?
இருங்க இருங்க, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டாங்க, இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க.
ஏய், இதுதான் உனக்கு கடைசி முறை. இன்னொரு தடவை இப்படி செஞ்ச ஊர்ல இருக்க மாட்டேன்.
அவன் பண்ண தப்புக்கு என்ன போட்டு அடிக்கிறீங்களே நீங்க?
பயமுடுற. டேய், இந்த நாய்ங்களை அவுத்து விடுற. நீங்க வாங்க.
முதல்ல என்ன அவுத்து விடுங்க. டேய், ஏண்டா என்ன அவுத்து விட சொன்னா? ஐயோ
அடிங்க.
ஐயோ சாமி,
டேய்,
சாமி.
ஏங்க, நீங்க தான் வாத்தியார்னு வாயை திறந்து சொல்லக்கூடாதா?
எங்க வாயை திறக்க விட்டாங்க, பிச்சு உதறிட்டாங்களே.
காட்டு முராண்டி பசங்க. நேத்து அப்படித்தான் நாலு பேர் வீட்டுக்கு லோன் வாங்கி கொடுக்கறேன்னு ஏமாத்தி இருக்கிறானுங்க. அவனுங்களை விட்டானுங்க, உங்களை போட்டு பிச்சு எடுத்திருக்கிறானுங்க. இவனுங்களை ஊருக்குள்ள வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கு, அது எனக்கு தான் தெரியும்.
பாவம் படிக்காத ஜனங்க, நல்லது கெட்டது தெரியல. நாலு எழுத்து படிச்சிருந்தா எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு அவங்களுக்கே புரியும்.
படிச்சாலும் சரி படிக்கலனாலும் சரி இவனுக்கு திருந்தவே மாட்டானுங்க. ஆடு மாடு இவாள்லாம் ஒண்ணு.